தேமுதிக மேற்கு பகுதி சார்பில் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி தாம்பரம் பேருந்து நிலையம் அருகே எம்ஜிஆர் பிறந்தநாளை முன்னிட்டு தாம்பரம் மாநகர மேற்கு பகுதி தேமுதிக சார்பில் தாம்பரம் மாநகர மேற்கு பகுதி செயலாளர் மார்க்கெட் ஞானபால் அவர்களின் தலைமையில், இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மாவட்ட துணை செயலாளர் மா. செழியன் அவர்கள் கலந்து கொண்டு எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இந்நிகழ்ச்சியில் மத்திய பகுதி கழக செயலாளர் ஆனந்தன், மேற்கு பகுதி பொருளாளர் ஜார்ஜ், நாற்பத்தி ஒன்பதாவது மகளிர் அணி செயலாளர் செல்வி, மத்திய பகுதி துணை செயலாளர் சக்திவேல், கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர்.
கேப்டன் வாழ்க! கேப்டன் வாழ்க! கேப்டன் வாழ்க! புரட்சி கலைஞர் வாழ்க! புரட்சி கலைஞர் வாழ்க! புரட்சி கலைஞர் வாழ்க! கேப்டன் வாழ்க!